திருப்பி அறண்டாங்க. இந்த கிராமத்து இளைஞர் போய் எல்லாரும் பார்க்கிற நேரத்துல ஓங்கி அரைஞ்சார். அரைஞ்சிட்டு வந்தவரை திருப்பி சொன்னாங்க, இவனை அரைஞ்சியில இவங்க அத்தாவையும் போய் அரைண்டு. அந்த கிராமத்து இளைஞர் பதறி போயிட்டா. ஏங்க, அவர் வந்து கவர்னருங்க, அவர் ஒரு பொறுப்புல உள்ளவர், அவரை போய் நான் எப்படிங்க அடிக்கிறது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என் தகப்பன் கவர்னர்ங்கிற காரணத்தினாலதான் ஒரு சாதாரண மனிதன் மீது அநியாயம் இழைப்பதற்குண்டான தைரியம் வந்துச்சு. அந்த பதவியை இருக்கும் பொழுது அவனை அடித்தால்தான் அநியாயம் இழைக்கக்கூடிய தைரியம் எவனுக்கு வரக்கூடாது. அப்புறம் அவர் மன்னிச்சுட்டார். இவர் என்ன அடிச்சேங்க, நீங்க சொல்றது நியாயம்தான், இருந்தாலும் இவரை நான் அடிச்சுட்டேன், இவரோட எனக்கு பகை முடிஞ்சிருச்சு, நான் அவரை அடிக்க தயாரா இல்லைன்னு கிராமவாசி ஓடி வந்துட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எந்த இடத்துல நீதம் செத்து போகுதோ அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது. அநியாயம் எங்க தலை தூக்கி ஆட ஆரம்பிக்கிறோ அல்லாஹ்வுடைய உதவியை விட்டு நாம் தூரமாக்கப்படுவோம். பனி இஸ்ராயல்கள் எப்படி இறந்து போனாங்க? பனி இஸ்ராயல்கள்ல அல்லாஹ்வுடைய அதாபு எப்படி இறங்குச்சு? வசதியில உயர்ந்தவரா இருந்தா அவருக்கு ஒரு சட்டம், ஏழையாக இருந்தா அவருக்கு ஒரு சட்டம். ஏழையுடைய வீட்டுக்கு